அனைத்துலக முத்தமிழ் Murugan Maanaadu நடைபெற இருக்குது. பல்வேறு சர்ச்சைகள் தொடர்ந்து வந்தவண்ணம் இருக்கு.
திடீர்னு இவர்களுக்கு murugan மீதும் ராமர் மீதும் பற்று வந்திருக்கிறது இந்த அரசுக்கு, அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கு. என்னுடைய கேள்வி, ஒரு இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் இந்த துறை சார்ந்து இந்த மாநாடை நடத்துகிறார் என்றால் அதுல சில கேள்விகள் நான் முன்வைக்கிறேன். முதல்ல இந்த மாநாட்டுக்கு செலவு செய்யக்கூடிய பணம் யாருடைய பணம்? இது Murugan மாநாடுங்கிற பெயர்ல ஸ்டாலின் புகழ் பாடுவதற்கான மாநாடு. இது முழுக்க முழுக்க ஏதோ ஒரு டிராமா நடத்துறதுக்கு, விஷயத்தை திசை திருப்புறதுக்கு இவங்க செய்யறாங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். அவர் முஸ்லிம்களை மதிக்கிறார், கிறிஸ்தவர்களை மதிக்கிறார், எங்க இந்துக்களை மதிக்கலைங்கிற பழனி மாநாட்டுக்கு ஸ்டாலின் வேல் பிடிப்பாரா, காவடி எடுப்பாரா, மொட்டை அடிப்பாரா, என்ன பண்ணுவார்? இந்துக்களுக்கு ஆதரவா ஏதாவது பேசிருக்காங்களா சொல்லுங்க.
இல்ல, அவங்க தான் முத்தமிழ் Murugan மாநாடுலாம் நடத்துறாங்க.
என்ன அவங்க வீட்டு கை காசா, கட்சி காசா?
sekar babu அவர்கள் பேசும்போது தமிழில் மந்திரங்கள் ஓதப்படும், தமிழ் முறையை நாங்கள் கொண்டு வர்றோம்னு குறிப்பிடுறாரு.
தமிழ்ல இவங்க யார் சார் மந்திரத்தை ஓதுறது? ஏற்கனவே ஓதிக்கொண்டு தான் சார் இருக்காங்க. இந்து பக்தி நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய, உடைக்கக்கூடிய வேலையை சுகிசிவம் போன்றவர் செய்கிறார்னு குற்றச்சாட்டு முன்வைக்கிறேன்.
இல்ல, அவரு உள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பேசுறாரு.
என்ன முரண்பாடு? வெங்காய முரண்பாடு பேசுற நீங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களான்னு சொன்னது திமுக திட்டம் பையன்.
இல்ல, அனைத்து சாதனையரையும் திமுக கொண்டு வந்தா திமுக பார்ப்பனி இந்து விரோதமா செயல்படுதுன்னு சொல்றீங்க. கொண்டு வரலன்னா திமுக சொன்னதை செய்ய மாட்டேங்குதுங்கிறீங்க.
நீ சொன்னதை செய்யலன்னா சொல்றேன் சொன்னதை செய்யல. நீங்க அங்க தீர்மானிச்சு பயிற்சி கொடுத்த எத்தனை பேர் நீங்க பதவி ஏற்று வச்சிருக்கீங்க?
இல்ல, நீங்க ரொம்ப சிம்பிளா எல்லாரையும் திமுக ஆளுன்னு பிராண்ட் இது பண்றீங்க. அவங்க ரொம்ப சிம்பிளா எல்லாரையும் பாஜக ஆளுன்னு முத்திரை குத்துறாங்க.
முத்திரை குத்துட்டுமே, என்ன முத்திரை குத்துற? நான் பாஜக முத்திரை குத்துங்க.
ஒட்டுமொத்தமா திமுக இந்து விரோத கட்சிங்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்குறதுக்கு.
தோற்றம் இல்ல, உண்மைதான். கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி? நீங்க பெரியார்னா periyar ஸ்டாண்டர்டுங்க, கடவுள் மறுப்புனா அந்த ஸ்டாண்டர்டுங்க, கடவுள் இருக்கிறாரு அந்த ஸ்டாண்டர்டுங்க.
Globe 360 நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் இந்து தமிழர் கட்சியின் தலைவர் திரு rama ravikumar அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வாங்க பெற்றோம்.
தமிழக அரசு நடத்தக்கூடிய அனைத்துலக முத்தமிழ் Murugan Maanaadu நடைபெற இருக்குது. பல்வேறு சர்ச்சைகள் தொடர்ந்து வந்தவண்ணம் இருக்கு. முதல் கட்டமா எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, நான் வந்து ஆதீன கர்த்தர்கள் எல்லாம் இதற்கு முன்பாக திருநெறிய தெய்வத்தமிழ் மாநாடெல்லாம் நடத்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆதீன கர்த்தர்கள். இப்போ தமிழ்நாடு அரசனுடைய இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் முருக பக்தர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து அனைத்துலக முத்தமிழ் Murugan Maanaadu நடத்துவதாக அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் sekar babu அறிவித்திருக்கிறார். திடீர்னு இவர்களுக்கு murugan மீதும் ராமர் மீதும் பற்று வந்திருக்கிறது இந்த அரசுக்கு, அரசில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கு. இந்த இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் sekar babu அவர்கள் பொய்யை மெய் போல பேசக்கூடியதில் ரொம்ப வல்லவர். அவர் சொல்லுகிறார், 2 தினங்களுக்கு முன்பு ஒரு நேர்காணல் சொல்றாரு, இந்த ஆட்சி அமைந்த பிறகுதான் பழனியிலே கும்பாபிஷேகம் நடைபெற்றது, அதிலே தமிழ் மந்திரங்களும் ஒலித்தது என்று சொல்கிறார்.
அந்த கும்பாபிஷேக சமயத்துல நான் கடுமையா எதிர்ப்பு தெரிவித்தேன். காரணம், மார்கழியில முகூர்த்த கால் நட்டு கும்பாபிஷேகம் பண்ணாங்க, அவசர கதியில பண்ணாங்க. அது பண்ணக்கூடாது. அப்போது இணை ஆணையராக நடராஜன் ஒரு நபர் இருந்தார். பண்ணக்கூடாது, மார்கழியில நாள் செய்வது ஆகம விரோதம் என்று நான் சொன்னேன். அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா அதற்கான பலனை இந்த அரசு அனுபவிக்கும். சில அமைச்சர் பெருமக்கள் ஜெயிலுக்கு போவாங்கன்னு வார்த்தையை பயன்படுத்தினேன். அது சம்பந்தமா நிறைய விதிமீறல் நடந்தது. அரசனுடைய அழுத்தத்திற்கு அர்ச்சகர்களும் அதிகாரிகளும் நடந்து கொண்டாருங்கிறதா உண்மை. அந்த முருகனுடைய தெய்வ திருமேனி இருக்கக்கூடிய பழனி ஆண்டவருடைய உள் கருவறையில் இருக்கக்கூடிய அந்த நவபாசான மூர்த்தியை ஆய்வு செய்வதற்கென்று ஓய்வு பெற்ற நீதியரசர் பொங்கியப்பன் தலைமையில ஒரு குழு, 11 பேர் கொண்ட குழுன்னு போட்டாங்க. அந்த சுவாமியுடைய திருமேனியுடைய ஸ்திரத்தன்மை என்ன இருக்குன்னு இது வரைக்கும் மக்களுக்கு வெளிப்படையா தெரியல, தெரிவிக்கல. ஆனா ஆய்வு அறிக்கை போட்டாங்க, கமிட்டி போட்டாங்க, உயர்மட்ட குழுன்னு என்னென்னவோ போட்டாங்க. ஆகமத்திற்கு முற்றும் முதலுமாக விரோதமாக திருக்கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முதல் தினம் திமுக கட்சியில் இருக்கக்கூடிய சேகர் பாபுவுக்கு தேவையான ஆட்களை பூரா கருவறைக்குள்ளே அனுமதிச்சாங்க சார். நீதியரசர்கள் போனாங்க சார். இது சம்பந்தமாக கோவில் கருவறைக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்லி சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் போய் நான் புகார் கொடுத்து இது வரைக்கும் விசாரணை இல்லை. ஆனாலும் சத்தியமான murugan இந்த முருகத்துக்கு தன்னுடைய கோயிலுக்கு விரோதமாக இருந்த நபர்களை பூரா சில பேர்லாம் ஜெயிலில் இருக்கிறாங்க, மந்திரிகள் இன்னும் பெயில் கிடைக்காம இருக்கிறாங்க
இல்ல, அவங்க சொத்து குவிப்பு வழக்கு மற்ற வழக்குகள் தானே போகுது.
சார். என்னுடைய நம்பிக்கை நான் சொல்றேன். அந்த கோவிலுக்கு அறங்காவலர் குழு தலைவராக ஒருவர் இருக்கிறார், திரு சந்திரமோகன் என்கின்ற ஒரு பெருமகன், ஒரு பெரிய தொழிலதிபர். அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தலைவரான பிறகுதான் அவருடைய தொழிலானது வீழ்ச்சியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னு அவங்க மறுக்கலாம். ஆனால் அவருக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா நான் சொல்லக்கூடிய சத்தியமான வார்த்தை அவர் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த சூழல்ல மேலும் மேலும் பழனியில வந்து நிறைய துன்பங்களை துயரங்களை பக்தர்களுக்கு இவங்க விதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப ஆக்கிரமிப்பு அகற்றுகிறோம் என்று சொல்லி ஒரு நீதிமன்ற உத்தரவை அவங்க வந்து அமுல்படுத்துறாங்க, வரவேற்கிறோம். அதே தருணத்துல அந்த பழனி ஆண்டவனை நம்பி இருக்கக்கூடிய வாழக்கூடிய அந்த சாதாரண ஒரு சிறு சிறு வியாபாரிகளுடைய குடும்பங்களுடைய வாழ்வு செல்வதற்கு இந்த அரசாங்கம் எந்த உதவியும் செய்யல. மயான அமைதியில நீ என்ன மாநாடு நடத்துறன்னு நான் கேட்கிறேன்.
இது குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். இதுக்கு இடையில இன்னொரு துணை கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன். கார்ட்டூனிஸ்ட் பாலா இன்னைக்கு முகநூலில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாரு. துணை முதல்வராக udhayanidhi stalin எப்போ பொறுப்பேற்றுப்பார் அப்படிங்கிறதுக்கு திமுக வந்து 4 நட்சத்திரம் அது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
அது தெரியல. ஆனா கடவுள் மறுப்பாளர்கள் நாங்கெல்லாம் மூட நம்பிக்கையை ஒழிப்போம் என்று மேடையிலே பேசுவார்கள். எங்க அம்மா துர்கா அம்மா கோயில் கோயிலா போய் வழிபாடு செய்வாங்க. இந்த தேர்தல் திமுக தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வந்த பொழுது சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு அம்மையார் துர்கா அவர்கள் வந்திருந்தார். நான் அன்றைய தினம் இந்த கோயிலில் இருந்தேன். முருகனுக்கு வெள்ளியினால வேல் சமர்ப்பித்து தேர்தல் அறிக்கையை வைத்து தீபாராதனை காட்டிய பொழுது நான் சாட்சி, அதை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன்.
அதனால தான் வெற்றி பெற்று.
நாங்கள் வேலு முருகனை நம்புறாங்க அந்தவங்க. அந்த கோயில் மட்டும் இல்லை, யாரோ சில ஜோதிடர் சொல்லியிருக்கலாம், 100 கோயிலில் வேல் வையின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ நீ முருகனுடைய மாநாடு நடத்தினா, ஏன்னா murugan வந்து தனக்கென்று ஒரு இடம், அன்னையரிடம் கோபித்துக் கொண்டு தனக்கான ஒரு ஸ்தானத்தை பெறுவதற்கு சண்டையிட்டு வந்தது. இங்க அண்ணன் பிரச்சனை எல்லாம் கிடையாது, இங்க அண்ணன் தான் பிரச்சனை, தம்பி உதயநிதி தான் பிரச்சனை. தனக்குன்னு பழனிக்கு வந்துட்டார். அந்த ஒருவேளை போன கும்பாபிஷேகத்தை செய்த அந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது பரிகாரம் பண்றதுக்காக அவங்க முயற்சிக்கிறாங்களா தெரியாது. என்னுடைய கேள்வி, ஒரு இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் இந்த துறை சார்ந்து இந்த மாநாடை நடத்துகிறார் என்றால் அதுல சில கேள்விகள் நான் முன்வைக்கிறேன். முதல்ல இந்த மாநாட்டுக்கு செலவு செய்யக்கூடிய பணம் யாருடைய பணம்? கோவில் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய உண்டியல் காணிக்கை பணமா? அல்லது இந்த மாநாட்டுக்குன்னு சில தொழிலதிபர்கள் செல்வந்தர்கள் வாரி வழங்குகிறார் என்று சொல்கிறார். வாரி வழங்குறாங்க சாமி, நீங்க எதுல வாங்குறீங்க? எந்த அக்கௌண்ட்ல வாங்குறீங்க? இருபது அமைச்சர்கள் அண்ணன் சக்கரபாணி, பெரியசாமி போன்ற பெருமக்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஆகச்சிறந்த ஆதீனங்கள் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பெருமக்கள் இருக்கிறாங்க. அதுல 2-3 ஆதீனங்களை மட்டும் அழைத்த பொழுதெல்லாம் ஓடி வரக்கூடிய நிலைக்கு இவங்க ஆட்படுத்தி இருக்கிறாங்க. வருத்தமா இருக்கு எங்களுக்கு. எங்க பேரூர் ஆதீனம், எங்க கௌமார மடாலய ஆதீனம், இந்த மயிலம் பொம்மூர் ஆதீனம் போன்றவங்கெல்லாம் இவங்க என்னமோ sekar babu கூப்பிட்டா ஓடியார் லெவலுக்கு வச்சிருக்கிறாங்க. கண்ணியமிக்க எங்க மத தலைவர்கள், இந்த அரசியல்வாதிகள் அழைப்புக்கெல்லாம் இப்படி ஓடி வர வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இதுல வந்து இந்த உயர்மட்ட குழுன்னு ஒண்ணு போட்டிருக்காங்க சார், 20 பேர் கொண்ட குழு. இந்த குழுவுல இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்விக்கி சிவம்னு இருக்கிறார். ஸ்விக்கி டொமேட்டோலாம் சொல்றோம்ல, ஒரு பொருளை ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போற மாதிரி இப்ப இந்து சமயத்துக்குள்ள குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்ற அந்த மிஷனரியுடைய கருத்துக்களை எடுத்து சென்று இந்து பக்தி நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய உடைக்கக்கூடிய வேலையை ஸ்விக்கி சிவம் போன்றவர் செய்கிறார்னு குற்றச்சாட்டு முன்வைக்கிறேன்.
இல்ல, அவரு உள்ள இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பேசுறாரு.
என்ன முரண்பாடு? வெங்காய முரண்பாடு பேசுற. ஏன் பக்தி, ஏன் நான் வணங்கக்கூடிய முருகனை, பழனியில் இருக்கக்கூடிய ஆண்டவனை வந்து முருகனே இல்ல, அது போகர், போகர் தனக்கு தானே சிலை வைத்துக் கொண்டாருன்னு கேட்கிறார். அவர் என்ன திராவிட மாடல் சாமியாரா?
இல்ல, கிறிஸ்தவர்கள் பேசக்கூடாது.
நான் பொறுங்க சார் பேசுறேன் சார். நீங்க போகர் அவருக்கு அவரே சிலை வைக்கிறாருன்னா அவர் என்ன திமுக? நான் நம்புறேங்க, உயிர்ப்புள்ள தெய்வங்க எங்க பழனி ஆண்டவன்.
நீங்க ரொம்ப சிம்பிளா எல்லாரையும் திமுக ஆளுன்னு பிராண்ட் இது பண்றீங்க. அவங்க ரொம்ப சிம்பிளா எல்லாரையும் பாஜக ஆளுன்னு முத்திரை குத்துறாங்க.
முத்திரை குத்துட்டுமே, என்ன முத்திரை குத்துற? நான் பாஜக முத்திரை குத்துங்க சொல்லட்டும். சுகி சிவம், சத்தியவழு murugan, இந்த அம்மா ஒரு அம்மா பேசுது, தேசம் அங்கே இருக்க சொல்லட்டும், நாங்க திமுக ஆளுன்னு சொல்லுங்க. அந்த குழுல யாரு? இவர் சுகிசிவம், சத்தியவேல் murugan, தேசம் அங்கே இருக்க அரசு, இந்த பொருளாதார வல்லுநர் பல கேட்டகரியில பேசுவார் ராமசுப்ரமணியம், முன்னாள் RSS இன்னாள் RSS அவருக்கு வேண்டிய பொழுது ஆதரிப்பார், சில நேரம் எதிர்ப்பார். இவங்கெல்லாம் போடுறீங்க. அப்ப தமிழ்நாட்டில் இவங்களை தவிர்த்து வேற ஆட்களே கிடையாது. இது முருகன் மாநாடுங்கிற பெயர்ல ஸ்டாலின் புகழ் பாடுவதற்கான மாநாடு. முருகனே ஸ்டாலின்றுவாங்க. ஒரு பக்கம் சரி பக்தி பரப்புறாங்கன்னா சரி, இதுல வந்து சொல்லுங்க சார், இது வரைக்கும் சுகி சிவம் முருகப்பெருமான விமர்சனம் செஞ்சு பேசினதுக்கு ஏதாவது கண்டனம் உண்டா? அவர் ஏன் குழுவுல இடம் பெற செய்யற? பதில் சொல்லணுமா இல்லையா?
இல்ல, அவர் நிறைய கருத்துக்கள் பேசுறாரு. சுப்பிரமணியர்னு சொல்லக்கூடாது, murugan தான் சொல்லணும்னு சொல்றாரு.
அதைத்தான் சார் இப்ப நான் சொல்றேன். இப்ப மாநாட்டுல என்ன சொல்ல போறீங்க நீங்க? வந்து இது murugan இல்ல சொல்லியாச்சு ஏற்கனவே, அதே தான் ஆவணப்படுத்த போறீங்க. இந்து சமய அறநிலையத்துறை நிகழ்ச்சியில வந்து ஆவணப்படுத்த போறீங்க, இது முருகர் இல்ல, இது சுப்பிரமணியர் இல்ல, இது போகருன்னு சொல்ல போறீங்க. இல்லைன்னா எவனாவது அமெரிக்காக்காரன் வந்து சொல்லிருப்பான், இது குமர கடவுளா குமார கடவுளா, இவர் இயேசுல இருந்து வந்தவர், இயேசுவோட பிள்ளைன்னு கூட சொல்லுவான் சார். ஈசன் பிள்ளைய வந்து இயேசு பிள்ளைன்னு கூட சொல்லுவான். அப்படி ஆவணப்படுத்துவாங்க சார். அதனால எனக்கு இயேசு மேல கோபம் கிடையாது. இயேசுவின் பெயரை இவங்க பயன்படுத்தி, இப்ப முருகேசன் இருக்கு சார், லிங்கேசன் இருக்கு, சர்வேசன் இருக்கு. அவங்க சொல்றாங்க சர்வ இயேசு, லிங்க இயேசு, முருக இயேசு அப்படிங்கிற மாதிரி இப்படி இந்த உட்பிரிவு பிரிச்சு அர்த்தத்தை அனர்த்தமாக்கி அதை ஆவணப்படுத்தக்கூடிய முயற்சியை நான் பார்க்கிறேன். சுகி சிவன் அந்த குழுவுல இடம்பெறக்கூடாது. அங்க இருக்கக்கூடியது போகர் தான்ங்கிற அறிவு எங்க வாரியார் சாமிக்கு தெரியாதா? எங்க அருணகிரிநாதருக்கு தெரியாதா? எங்க வள்ளலாருக்கு தெரியாதா? எங்க முருகருக்கு இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் அந்த அத்தனை பேருக்கு தெரியாதா? உள்ளூர்ல இருக்கக்கூடிய சாமிகளை கூப்பிடல சார். எத்தனை ஆதிநகரத்துல நீங்க கூப்பிட்டுருக்கீங்க? இது முழுக்க முழுக்க ஏதோ ஒரு டிராமா நடத்துறதுக்கு, விஷயத்தை திசை திருப்புறதுக்கு இவங்க செய்யறாங்கிற குற்றச்சாட்டு தான் முன்வைக்கிறேன் சார். இன்னொன்னு கேட்கிறேன் சார், எங்க அண்ணன் வந்து sekar babu சொல்றார், seeman வந்து இது திமுக வந்து பயப்படுது, ஏதோ ஒரு விஷயத்தை திசை திருப்பறதுக்கு இந்த மாநாடு நடத்துதுன்னு அண்ணன் seeman சொல்றார். நான் அதை வரவேற்கிறேன், seeman கருத்து நான் வரவேற்கிறேன். அதே தருணத்துல கடந்த கும்பாபிஷேக சமயத்துல தமிழிலும் மந்திரம் ஒழித்ததுன்னு கேட்கிறார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த பழனி திருக்கோயில் ஆதியிலேயே அந்த பண்டாரங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த 64 மிராசு பண்டாரன் இருக்காங்க. அவங்க தான் தினசரி காலையில கீழே இருந்து கிணத்துல நீர் எடுத்து 6 வேளை பூசை நடக்குதுன்னா திருமஞ்சனம் அந்த நீர் எடுத்துட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பெருமக்கள். இந்த கோயில் அவங்ககிட்ட இருந்தது. இப்ப மாநாட்டுல நீங்க தீர்மானம் போட்டு இந்த பண்டாரங்களிடம் பூசையை கொடுத்துருவீங்களா? பிராமணர்களுக்கு செய்யக்கூடிய பூசையை என்ன பண்ணுவீங்க? சும்மா ஏமாற்று வேலை சார். இது நாள் வரைக்கும் அனைத்து சாதி அர்ச்சகர்னு சொல்றார். அதே பழனி திருக்கோயில அனைத்து சாதி அர்ச்சகருக்கு பயிற்சியெல்லாம் இருக்கு. எத்தனை பேரை பழனி திருக்கோயில நியமிச்சிங்க? எத்தனை அனைத்து சாதி அர்ச்சகரை நீங்க கருவறைக்குள்ள பூசை பண்ண அனுமதிச்சீங்க? இவங்க பண்ணுவதெல்லாம் சரி. கும்பாபிஷேகம் யார் தலைமையில் நடந்துச்சு? அனைத்து சாதி அர்ச்சகர் தலைமையில் நடந்துச்சா? அங்க இருக்கக்கூடிய ஐயர் தலைமையில் தான் சார், சிவாச்சாரிய தலைமையில் தான் சார் நடந்துச்சு. நீங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களான்னு சொன்னது திமுக திட்டம் பையன்.
இல்ல, அனைத்து சாதியினரையும் திமுக கொண்டு வந்தா திமுக பார்ப்பனி இந்து விரோதமா செயல்படுதுன்னு சொல்றீங்க. கொண்டு வரலன்னா திமுக சொன்னதை செய்ய மாட்டேங்குதுங்கிறீங்க.
நீ சொன்னதை செய்யலன்னா சொல்றேன் சொன்னதை செய்யல.
ம்ஹ்ம்.
நீங்க அங்க தீர்மானிச்சு பயிற்சி கொடுத்த எத்தனை பேரை நீங்க பதவி ஏற்ற வச்சிருக்கீங்க அங்க?
இல்ல, அவங்க இதெல்லாம் ஒரே நாள்ல செய்ய முடியாது. படிப்படியா அதற்கான முயற்சியில இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ஏன் சார் இது குடி குடியா இருக்கக்கூடிய கட்சி, படிப்படியாலாம் இந்த கட்சியெல்லாம் கிடையாது.
ம்ஹ்ம்.
நீங்க பயிற்சி கொடுப்பீங்க, அவனை வேலையிலும் சேர்க்க மாட்டீங்க. இன்னொன்று பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆட்களையும் நான் சொல்றேன், பயிற்சி கொடுக்கக்கூடிய அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிரதான அர்ச்சகர்களா இருக்கக்கூடிய, எந்த கோயிலா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், பிள்ளையார்பட்டியா இருக்கட்டும், திருப்பரங்குன்றமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒண்ணு பயிற்சி கொடுத்தா அந்த பக்கம் நில்லுங்க, இல்ல பயிற்சி கொடுத்து நியமிக்கும் போது எதிர்ப்பு கூடாது. ரெண்டு ஸ்டாண்ட், ஒண்ணு சிவாச்சாரிய குடிகளுக்கு சரியா இருங்க, இல்ல இந்த அர்ச்சக குடிகள் அனைத்து சாதி அர்ச்சக குடிகளுக்கு சரியா இருங்க. ரெண்டு பக்கமும் குழப்பக்கூடாது. இது என்னுடைய ஸ்டாண்டு. இப்ப நீங்க மாநாடு போட்டு என்னத்தை நிறுவ விரும்புறீங்க, அதுதான் கேள்வி. மாநாட்டுக்கு வந்து அண்ணன் sekar babu காவடி எடுத்து ஆடுவார், எங்க ஐயா ஸ்டாலின் வந்து வருவார், வேல் எடுத்துட்டு வருவார். ஏன்னா தேர்தல் நேரத்தில் வேல் பிடித்த உத்தமர்கள் தானே இவர்கள். நாங்கள் வெள்ளி வேல் கொடுத்து, ஏன்னா வெள்ளி வேல் கொடுத்தும் போது வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க, பித்தளை வேல்லாம் அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இதே உதயநிதி பழனியில வேல் பிடிச்சவர் தானே ஓட்டுக்கு.
இப்ப வரட்டும் ஸ்டாலின் சார் வரட்டும். நான் ஸ்டாலின் அவர்களுக்கோ திமுகவுக்கோ நான் எதிர்ப்பு கிடையாது. திமுக பல நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க. அவர் முஸ்லீம்களை மதிக்கிறார், கிறிஸ்தவர்களை மதிக்கிறார், எங்க இந்துக்களை மதிக்கலைங்கிற பழனி மாநாட்டுக்கு ஸ்டாலின் வேல் பிடிப்பாரா, காவடி எடுப்பாரா, மொட்டை அடிப்பாரா, என்ன பண்ணுவார்?
இல்ல அதெல்லாம் பண்ணாதான்.
பண்ணணும் சார், பண்ணலாம். நான் இவ்வளவு ஆதீனங்கள்கிட்ட எனக்கு எல்லா ஆதீனங்களும் மதிப்புக்குரியவங்க தான். நாங்கெல்லாம் போனால் விபூதி வச்சு விடுறாங்க. ஒரு ஆதீனமாவது ஸ்டாலின் நெற்றியில விபூதி வச்சிருக்காங்களா சொல்லுங்க சார்? நெற்றியில விபூதி வச்சா உங்களுக்கு ஏன் கஷ்டமா? குல்லா போடுறான்ல மௌலவி. இதே எக்மோர்ல சட்டமன்ற தேர்தல் பரப்புரை என்பது தம்பி உதயநிதி பாதிரியாரிடம் மண்டியிட்டு அவர் இயேசு மதத்தின்படி நம்பிக்கை ஏற்றுக்கொண்டார்ல. ஏன் இந்து மதத்தின் நம்பிக்கைப்படி, தமிழர் சமயத்தின் நம்பிக்கைப்படி ஒரு விபூதி வைக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்டா என்ன சொல்லுவீங்க? இது ஏற்றுக்கொள்பவர்களும் எதிர்ப்பவர்களும் ஏற்றுக்கொள்ளும்படியான மாநாடும் இங்க. அதெல்லாம் இல்லை. ஸ்டாலின் நாளைக்கு பழனி வரட்டும் சார், நான் வரவேற்கிறேன் சார், பூர்ண கும்பம் கொடுக்குறேன் சார், ஒரு காவடி எடுக்க சொல்லுங்க சார். நான் திமுகவை வாழ்நாளில் எதிர்க்கிறதே விட்டுறேன் சார்.
இல்ல 99% எங்க கட்சியில இந்துக்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
சரி, இவங்க 99% இந்துக்கள் தானே இருக்கிறீன்னு சொல்றீங்க. அப்ப 99% இந்துக்களுடைய உணர்வுகளை கேவலமாக பேசி இந்த முருகப்பெருமானையும் நடராச பெருமானையும் இழிவாக பேசி அந்த யூடியூப் பிரிட்டஸ் போன்ற ஊடகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பேசிய பொழுது தமிழ்நாடு அரசு ஏதாவது புகார் கொடுத்துச்சா? திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமணி போன்றவர்கள் எங்கள் அன்னை மீனாட்சியுடைய திருக்கல்யாணம் நடக்கின்ற பொழுது வருட வருட கல்யாணம் முதலிரவு எப்பொழுதுன்னு கேட்டாங்களே, அந்த கும்பல்கிட்ட போய் கை கொடுக்கிறது நியாயமா? அரசு அறநிலையத்துறை எதுக்கு? இதே சிவகுமார் அவர்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை வந்து அந்த கோயில் தளத்தில் இப்படி எல்லாம் நடக்குன்னு சொல்லும்போது அந்த கோயில் நிர்வாகம் மனு கொடுத்தது, புகார் கொடுத்தது. தமிழ்நாட்டுல ஒரு கோயில் நிர்வாகம் கொடுத்திருக்கா
திக பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் திமுக எப்படி சார் பொறுப்பேற்கும்?
சார்? கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த கயவாளிகளோட ஒரு கூட்டு வச்சுக்கிற, இங்கிட்டு வந்து கடவுள் நானும் விபூதி வச்சுக்கிறேன், நானும் பொட்டு வச்சுக்கிறேன், என்ன போன்ற முருக பக்தன் உண்டா, என்ன போல ஐயப்ப பக்தன் உண்டான்னு வேஷம் போடுற ஒரு நிலையா இருங்க. அரசு சார்ந்து இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு மதம் இருக்கக்கூடாது, ஒரு தனிநபருக்கு மதம் இருக்கலாம். நீங்க வந்துட்டு இங்க மதம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டனம் உண்டா சார்? நீங்க பெரியார்னா periyar ஸ்டாண்டர்டுங்க, கடவுள் மறுப்புனா அந்த ஸ்டாண்டர்டுங்க, கடவுள் இருக்கிறாரு அந்த ஸ்டாண்டர்டுங்க.
சார் இவங்க ஒன்றை குலம் ஒருவனே தேவன் தானே சார் சொல்றாங்க.
சரி
திக வந்து கடவுள் மறுப்பு கொள்கை.
சரி, திராவிட கழகம் கடவுள் மறுப்பு தானே. இப்ப நாங்க வந்து சாமிக்கு வந்து பால விஷயம் பண்றோம், தேன விஷயம் பண்றோம். பாலுக்கு பிள்ளை அழுகின்ற பொழுது பால விஷயம் தேவையான்னு கேட்கிறிய பெரிய ஈவேராவுடைய அந்த 8க்கு இளவுக்கும் மாலை ஓடுறையில கேட்டாங்களா? நான் வணங்கக்கூடிய தெய்வம் கல்லுன்னு சொன்னா ஈவேரா யார்? திருச்சிக்கு பக்கத்துல 125 அடியில சிலை வைக்க போறான் ஈவே ராமசாமிக்கு. சிலையை வணங்கு இந்துவை பார்த்தா மூடன் போல தோணுதா? தெருவுல வச்ச சிமெண்ட் பொம்மை இவனுக்கு தலைவன் ஆனதான்னு நான் கேட்கிறேன். ஒரு 50 மில்லி பெயிண்ட் அவனா ஊத்திட்டானா அவங்களுக்கு புண்படுது இல்ல? ஏன் விட்டுட்டு போங்களே, பகுத்தறிவாளர் தானே, சிமெண்டை வச்சு பூசிக்க வேண்டியதானே, கலர் அடிச்சுக்க வேண்டியதானே. என்னங்க ஒரு ஸ்டாண்டு. இப்போ எங்க ஐயா கலைஞர் ஐயாவுக்கு இப்போ நினைவு நாள் நடந்துச்சு, நீங்களே தெரியும், அவர் வந்து கடவுள் மறுப்பாளர். அவருக்கு படைகள் எல்லாம் போட்டு நான் மதிக்கிறேங்க. நீ வந்து இந்து மத நம்பிக்கை மதிச்சிற தெரிஞ்சுட்ட, இதுதான் யதார்த்த உண்மை. வெளிவேஷம் போடாத. நீ ஆமா இந்துக்களுக்கு நான் இருக்கிறேன், முஸ்லீமை மதிக்கிற மாதிரி இந்து கிறிஸ்தவனை மதிக்கிற மாதிரி நான் மதிக்கிறேன்னு சொல்லிட்டு போங்களேன்.
இல்ல நீங்க ஒட்டுமொத்தமா திமுக இந்து விரோத கட்சிங்கிற ஒரு தோற்றத்தை உண்டாக்குறதுக்கு
தோற்றம் இல்ல, உண்மைதான். கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி? என்னமோ அவங்க இந்து விரோதமாவே பேசலாத மாதிரியும் என்னங்க நீங்க பேசுறீங்க? இந்துக்களுக்கு ஆதரவா ஏதாவது பேசிருக்காங்களா சொல்லுங்க.
இல்ல, அவங்க தான் முத்தமிழ் Murugan மாநாடுலாம் நடத்துறாங்க.
என்ன அவங்க விட்டு கை காசா, கட்சி காசா, ஊரா விட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையா நானா? ஒரு மந்திரி, இப்ப நீங்க ஜோ பிரிட்டோ வந்து ஒரு மந்திரியா இருக்கு, தம்பியை கூப்பிட்டு 2 கோடி கொடுன்னா கொடுப்பானா இல்லையா? கொடுப்பானா இல்லையா சார்?
இல்ல, அரசு நிதி இருக்கு சார்.
அரசு நிதி எடுப்பதற்கு உனக்கு அருகதை இல்லை, தகுதி இல்லைன்னு கேட்கிறேன். அரசு நிதியில என்ன செய்யணும் தெரியுமா? கோயில் நிதியை வந்து கோயிலுடைய மேம்பாட்டுக்கு பயன்படுத்தணும். உடஞ்சு போன சிதிலமான விளக்கரியாத கோயில்கள் 1000 இருக்கிறது, அதை சீரமைப்பதற்கு ஏதாவது செஞ்சிருக்கியா? ஒரு கோயில் வந்து உபயதாரர் தான் நிதி செய்வான், டோனர் தான் செய்வான். ஒரு கும்பாபிஷேகம் கோயிலை கட்டி கும்பாபிஷேகம்னா உபயதாரர் கொடுக்கக்கூடிய காசு தான். இன்னைக்கு சொல்றேன் சார், திண்டுக்கல் அபிராமி அம்மன் திருக்கோயில்ல மண்டபம் கட்டணும், கல்யாண மண்டபம் கட்டணும்னு சொல்லி இருப்பு நிதி 2 கோடி ரூபாயை எடுத்து காலி பண்றான். பக்கத்துல இருக்கக்கூடிய தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோயில 1 கோடி 58 லட்ச ரூபாய் கடன் வாங்குறான். ஆனா கோவில் அறங்காவலர் குழுவாக இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து கோடி கோடீஸ்வரன், ஒருத்தர் மில்லு முதலாளி, ஒருத்தர் கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் பெரும் பெரும் கோடீஸ்வரன். இவங்க காசெல்லாம் ஒன்றும் செலவாகாது. பக்தர்கள் கொடுத்த காணிக்கையை இருப்பு பணமாக டெபாசிட் பண்ண கடத்தை எப்படியை வந்து காலி பண்றேன்னா, என் அபிராமி கடங்காரி ஆகணும், என் அபிராமி கோயில் கடங்கார கோயில் ஆகணுமா? இதுதான் திராவிட மாடல் சாதனையா? எதுக்கு இந்த பணத்தை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எவ்வளவு பணம் இருப்பு இருக்கு? ஏதாவது வெள்ளை அறிக்கை உண்டா? இவ்வளவு பணம் வருதுல, 5 கோடி 4 கோடி 3 கோடின்னு வருதுல, இந்த பணம் எவ்வளவு இருக்கு வெள்ளை அறிக்கை சொல்லுங்க சார். உங்கள்கிட்ட யாரும் கேட்க முடியலையே. திருச்செந்தூர் கோயில்ல 300 கோடி நலத்திட்டம் செய்து திராவிட மாடல் அரசு. எங்க ஐயா சிவநாடார் 150 கோடி ரூபா கொடுத்துருக்கா மனுஷன், பெரிய மனுஷன், 150 கோடி. அந்த மனுஷன் கொடுக்கக்கூடிய காசுக்கு நீ ஸ்டிக்கர் ஒட்டிக்கிற. இந்து சமய அறநிலையத்துறை பங்கு என்ன? ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும் தான் நான் கேட்கிறேன். நான் ஒரு சாதாரண ஒரு எளிய பக்தன். உண்டியல்ல ஒரு அறநிலையத்துறை அதிகாரி உண்டியல காசு போட்டிருக்கானா சார்? ஒரு அறநிலையத்துறை அதிகாரி ஒரு 10 ரூபா காசு உண்டியல போட்டிருக்கான்னு சொல்லுங்க, ஒரு ஐயர் தட்டுல போட்டிருக்கான்னு சொல்லுங்க. கிடையவே கிடையாது. நான் வயிறு எரிஞ்சு பேசுறேன் சார். இந்த காசு எடுக்கிறவங்களுக்கு ரைட்ஸே கிடையாது சார். நான் கொடுக்குறேன் என் சாமிக்கு செய்யணும்னு. 2 கோடி 2 கோடி காலி பண்றாங்க. கல்யாண மண்டபம் எவங்க கேட்டான் சார்? தப்பு. அறநிலையத்துறை முழுக்க முழுக்க கபட நாடகம் போடுகிறது. இந்த காசை வந்து மாநாட்டில் செலவு செய்யக்கூடிய காசை 20 10 கோயிலை வந்து நீ சரி பண்ணலாம், கும்பாபிஷேகம் பண்ணலாம். அதை விட்டுட்டு நாளைக்கு நீங்கள் நடக்கும் பிரிட்டோ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, மாநாட்டில் என்னெல்லாம் பேசுவாங்க தெரியுமா? அந்த சுகிசிவம் போன்ற ஆட்கள், சத்தியவேல் murugan போன்ற ஆட்கள் என்ன பேசுவாங்க தெரியுமா? கலைஞருடைய மகன் கலைஞர் சிவன் ஸ்டாலினே முருகன்பாங்க சொல்லுவாங்க பாருங்க. அதர்ம சக்திகளை அழிப்பதற்கு சூரசம்ஹாரம் செய்த முருகனைப் போல் பாசகவை தமிழ் மண்ணில் சூரசம்ஹாரம் செய்திட்ட ஒரு முருகர் யார்? ஸ்டாலின் பாங்க. இதெல்லாம் அந்த அரசவை கவிஞர்கள் புகழ் பாடுவாங்க. அந்த லகுடபாண்டி சர்க்கார்ல எப்படி புகழ் பாடுவாங்களோ அதே போன்ற இந்த அரசாங்கம் அழைத்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், அந்த கவிஞர்கள் பெயர்ல, சொற்பொழிவாளர்கள் பேர்ல, ஆன்மீக அறிஞர்கள் பேர்ல வரக்கூடிய ஆட்கள் புறாம் திமுக புகழ் பாடக்கூடிய மாநாடாகத்தான் இருக்கும், ஸ்டாலின் புகழ் பாடக்கூடிய மாநாடாகத்தான் இருக்குமே ஒழிய இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய பக்தியை உடைக்கக்கூடிய அந்த தவறான விஷயங்களை ஆவணப்படுத்துவதற்கான மாநாடு தான் ஒழிய இது ஆன்மீக விழா அல்ல.
இல்ல, அமைச்சர் sekar babu அவர்கள் பேசும் பொழுது இணையமைச்சராக இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த எல்முருகன் வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம் தான் கூப்பிடுறாங்க.
இவர் யாரு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? இவன் மட்டும் கல்யாண ஃபங்க்ஷனா? கடவுளின் பெயரால் நடக்கக்கூடிய மாநாடு, இதற்கு கட்டணம் எதுக்கு நான் கேட்கிறேன். உள்ளூர் பக்தர்களுக்கு 500 கட்டணம், வெளிநாட்டுக்காரனுக்கு 1000 ரூபாய் கட்டணம். எது கட்டணம்? கட்டணம் நாங்கள் எதுக்கு கட்டணம்? எளிய மக்கள் நாங்கள் வரணும், அதுக்கு இது எது கட்டணம் செலுத்தணும்? கட்டணம் தரிசனத்துல தான் கட்டணம் வைக்கிறீங்க, மாநாட்டிலையுமே ஐயா கட்டணம்?
அந்த தரிசன கட்டணமும் மாநில அரசு தான் செய்துன்னு சொல்றீங்களா?
யாருங்க?
தரிசனத்துக்கான கட்டணமும் அறநிலையத்துறை தான் முடிவு செய்துங்கிறீங்களா?
ஆமா, நீதிமன்றம் என்ன சொல்லுது? ஆண்டவன் முன்னால் அனைவரும் சமம், ஏழை பணக்காரன் பேதம் இல்லை, எந்த ஒரு ஏற்றமும் இல்லை தாழ்வும் இல்லைன்னு சொல்லுதுல. அப்புறம் எதுக்கு பக்தியின் பேரால் இந்த ஆன்மீக திண்டாம? நான் 500 ரூபா கொடுத்துட்டேன்னா முன்னாடி போய் சாமி கும்பிடலாம், 100 ரூபா கொடுத்தா சாமி கும்பிடலாம், 20 ரூபா கொடுத்தா எதுக்கு?
சரி, இதெல்லாம் முடிவு பண்ணது அறநிலையத்துறையா அந்தந்த கோவில் நிர்வாகம்?
அறநிலையத்துறை சார்.
அந்தந்த கோவில் நிர்வாகம்.
அந்த எந்த கோயிலுக்கு அந்த உரிமையெல்லாம் கிடையாது, அவ்வளவு தைரியமெல்லாம் கிடையாது. நீங்க சொல்றீங்க, நீங்க கேட்கறீங்கல்ல, ஆகமத்தில் முருகனை பிரதிஷ்டை செய்தாரான்னு கேட்கிறார். யாரு? சுகிசிவம். இந்த கோயில்ல ஆகம கோயில் கிடையாது, பழனி கோயில் ஆகம கோயில் கிடையாது. அந்த காலத்துல சித்தர் சித்தநாதன் அவர்கள் இருக்கின்ற பொழுது ஆகமம் எந்த ஆகமம் இருந்துச்சுன்னு கேட்க நான் கேட்கிறேன். அப்பொழுது ஆகமம் இல்லைன்னு வச்சுப்போம், சித்தர் உருவாக்கிய கோயில்னு வச்சுப்போம். சித்தர்கள் உருவாக்கிய சமயத்துல உண்டியல் இருந்துச்சா? அறநிலையத்துறை இருந்துச்சா? சித்தர்கள் இருந்த காலத்தில் இந்த எத்தர்கள் இல்லை, அறநிலையத்துறை எத்தர்கள் இல்லை. இப்ப எதுக்கு உண்டியல் வைக்கிற? அறநிலையத்துறை எதுக்கு வைக்குது? கேள்வி கேட்கணும், எனக்கு உரிமை இருக்குல்ல, எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்கா இல்லையா? அதனால இவங்க செய்யறது முழுக்க முழுக்க இந்து விரோதம்.
sekar babu அவர்கள் பேசும்போது தமிழில் மந்திரங்கள் ஓதப்படும், தமிழ் முறையை நாங்கள் கொண்டு வர்றோம்னு குறிப்பிடுறாரு.
தமிழ்ல இவங்க யார் சார் மந்திரத்தை ஓதுறது? ஏற்கனவே ஓதிக்கொண்டு தான் சார் இருக்காங்க. ஓதுவா மூர்த்திகள் ஓதுறாங்க, தமிழ் திருமுறைகள் ஓதப்படுகிறது, திருப்புகழ் பாடப்படுகிறது, எல்லா கோவில்களும் சைவத்தின் பெயரால் இருக்குது, எல்லாமே நடக்குது. என்னமோ இவங்க தான் வந்து சாதிச்சது மாதிரி சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. எத்தனை கோயில்ல ஓதுவார் நியமிச்சிருக்கிறாங்க? ஓதுவாருக்கு சம்பளம் எவ்வளவு? இருக்கக்கூடிய குருக்களுக்கு எவ்வளவு சம்பளம்? சிவாச்சாரியர்களுக்கு எவ்வளவு சம்பளம்? ஏதாவது வெளிப்படைத்தன்மை உண்டா? கூற்றவர்களுக்கு கூடிய சம்பளம் குருக்களுக்கு கிடையாது சார். இவங்களுக்கு பெரிய பார்வை என்னன்னா, ஐயரு, பிராமண, சிவாச்சாரியார் குண்டு குண்டா இருக்கான், நகநட்டா போட்டிருக்கான், அப்படி பெரும் பெரும் கோயில்கள் இருக்கக்கூடிய அந்த குடிகளை தான் பாக்குறாங்க. சாதாரண ஒருவேளை விளக்கெரியாம அந்த கோயிலுக்கு ஒருவேளை சாப்பாடு சமைச்சு அது சாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அப்படி கோயிலெல்லாம் அவங்களுக்கு கண்ணில் தெரியாது சார். எல்லாரும் ஒரு சமமா பார்க்காதீங்க. எல்லா கோவில்லையும் அனைத்து சாதி அர்ச்சகர் இருக்கிறாங்க. அனைத்து சாதி அர்ச்சகர் இருக்கக்கூடிய கோவில் இருக்குத்தான் செய்யுது. வழிபாட்டு வந்து நீங்க மீற முடியாது, மாற முடியாது. எல்லா கோயிலையும் எல்லா சிவாச்சாரியாரும் போய் வழிபாடு செய்ய முடியாது. பல நேரங்கள் நம்ம விவாதிச்சிருக்கோம். அதனால sekar babu அவர்கள் வந்து seeman சொல்றாரு, முழு பூசணிக்காய் கட்டுச்சோறுக்குள்ள முழு பூசணிக்காய் வைக்கிறார், இவர் மலையவே மறைச்சிருவார்.
நாங்கள் வீரத்தமிழர் முன்னணின்னு கொண்டு வந்தப்ப எங்களை இந்துத்துவான்னு சொன்ன திமுக தான் இன்னைக்கு முருகரை தூக்கி பிடிக்கிறாங்கன்னு விமர்சனம் வைக்கிறாரு.
சீமானவர்கள் வீரத்தமிழர் முன்னணிங்கிறார், நாங்கள் இந்து தமிழர் முன்னணிங்கிறோம், இந்து முன்னணிங்கிறோம், இந்து இயக்கங்கள் பல நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே நாங்கள் ஆன்மீகத்தின் பேரால் நடக்கக்கூடியது.
நாங்க கேட்கக்கூடிய கேள்வி ஒன்றே ஒன்றுதான். இன்னைக்கு sekar babu அவர் சொல்றாரு, நாங்கள் ஜெய் ஸ்ரீராமும் சொல்லுவோம், வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகரா சொல்லுவோம். ஆனால் இவர் தான் சொல்லுகிறார், நான் ஒரு கிறிஸ்தவர் என்று சொல்லி கிறிஸ்தவ பெருமக்கள் நடத்திய அந்த மாநாட்டில் வந்துட்டு அல்லேலியா சொல்ல ஒரு அற்புதமான அறநிலையத்துறை அமைச்சர் எங்காவது கண்டிருக்கிறீர்களா? இவர் தான் அவர். எல்லா பக்கமும் துண்டு போட்டு வச்சிருவாரு, எல்லா பக்கமும் துண்டு. இங்கிட்டு இயேசுவின் பிள்ளை பாரு, இங்கிட்டு ஈசன் பிள்ளை பாரு, இங்கிட்டு murugan அடிமை பாரு, ஐயப்பன் பேரன் பாரு, எல்லா பக்கம் சர்வகட்சி sekar babu மாதிரி சர்வசாமி sekar babu. பூரா ஃப்ராடு சார், பூரா கபட நாடகம் சார். வருத்தமா பேசுறேன். ராமர்னு சொன்னார்ல எங்க ஐயா, யார் நம்ம அண்ணன் ரகுபதி, நடப்பது யாருடைய ஆட்சி?
திமுக ஆட்சி.
ராமர் ஆட்சி சொன்னாங்க சார். திராவிட மாடல் ஆட்சியே ராமருடைய மாடல் ஆட்சின்னு சொன்னாங்க.
திராவிட மாடலின் முன்னோடின்னு சொன்னாங்க சார்.
திராவிட மாடலின் முன்னோடி ராமன் எத்தனை பொண்டாட்டி கட்டினான்?
சமூக நீதி முன்னோடி.
ராமர் எத்தனை பொண்டாட்டி கட்டினான்? ராமன் அரசவையில சரியா இருந்தான், ஒரு சொல்லுல சரியா இருந்தான், ஒரு வில்ல சரியா இருந்தான், ஒரு இல்லுல சரியா இருந்தான். அப்படிப்பட்ட ராமனை வந்து யாரோட ஒப்பிடுறீங்க?
இல்ல அவங்க சமூக நீதி, சமத்துவம் இந்த பார்வையில பேசுறாங்க.
அப்ப சமூக நீதி காவலர் யாரு? ராமர் தானங்க.
அதுதான் அவர்
குகனோடு ஐவரானம் சொன்னோம்ல, அங்க ஏற்றத்தாழ்வு இல்லை, இல்ல அனைத்து சாதியும் ஒன்னாக்குனார்ல. அந்த அற்புத ராமனுடைய கோயிலுக்கு கட்டும்போது ஏன் எதிர்ப்பு தெரிவிச்ச? ஏன் கும்பாபிஷேகம் போயிருந்த என்ன குறைஞ்சு போயிட போறியா? ஏன் குறைஞ்சு போயிட போறீங்களா? என்ன சொல்றாங்க? ராமரே இல்லைன்னு சொன்னார்ல ஒரு மந்திரி. எங்க அண்ணன் சிவசங்கரன் ராஜேந்திர சோழன் பெருவிழாவில் ராஜேந்திர சோழன் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவனுக்கு வரலாறு இருக்கு, நாங்கள் கொண்டாடுறோம். ஆனா இல்லாத ராமனுக்கு வரலாறுகளே இல்லைன்னு சொன்னார்ல. தமிழ்நாட்டுல இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல எத்தனை ராமர் கோயில் இருக்கு? இப்ப இந்த ராமர் கோயிலை இடிச்சிடலாமா? இல்ல ராமர் இல்லைன்றலாமா? வரலாறு இல்லாத ஆதாரம் இல்லாத ராமனுக்கு ஆண்டவன் கோயில் எதற்குன்னு கேட்டுருவோமா? என்ன சார், ஒரு மந்திரி ராமர் இருக்காருங்கிறார், இன்னொரு மந்திரி ராமர் இல்லைங்கிறாரு. இது என்ன பேச்சு? நீங்களா சொல்லுங்க.
ரெண்டையுமே 2 பேரோட தனிப்பட்ட கருத்துன்னு எடுத்துக்கலாம்.
தனிப்பட்ட மருத்துனா நான் வந்து கேள்வி கேட்டுருவேன். நீ மந்திரியா இருந்துட்டு பேசுறதுக்கு மானமே கிடையாது உனக்கு. எந்த மதத்துக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு பதவி பிரமாணம் எடுத்திருக்கீங்களா இல்லையா? எந்த சார்பும் இல்லாம அனைவருக்கும் பொதுவா இருக்கிறேன்னு சொல்லித்தாலும் சார் நீங்க சொல்றீங்க. விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் இருக்குன்னு தான் சார் பதவி எடுத்திருக்கீங்க. அப்ப ராமன் வந்து நீங்க பேசுறீங்களே, இயேசு பிறந்ததுக்கு சர்டிபிகேட், அல்லா பிறந்ததுக்கு சர்டிபிகேட் ஏதாவது வச்சிருக்கீங்களா அறிவாலயத்துல? சொல்லுங்க சார். இதே கேட்கிற திராவிட மாடல் ஆட்சியில கலைஞர் ஐயாவுக்கு இவ்வளவு பெருசா நீங்க நம்ம பீச்சில் வந்து கட்டிருக்கீங்க, பளிங்கு போட்டு டெய்லி கோயிலுக்கு மாலை இருக்கோ சாமி கோயிலே அங்கே மாலை வச்சு அலங்காரம் அவ்வளவு. அவருக்கு அந்த தயிரோட ரொம்ப பிடிக்கும்னு நைவேத்தியமெல்லாம் வைக்கிறாங்க. எங்க மண்ணாண்ட மாமன்னு தமிழ் சமயத்தின் அடையாளம், சிவத்தை பரப்பிய ஒரு சிவநெறியாளன் மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய தகப்பன் ராஜராஜ சோழனுடைய நினைவு பள்ளிப்படை, அவனுடைய அந்த இறந்த இடம் கும்பகோணம் பக்கத்துல உடையாளூர்ல இருக்கு சார். நான் ஒவ்வொரு மாசமும் அவன் சதயத்துக்கு போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த வருஷம் போக முடியல. அவனுக்கு ஒரு நினைவு கோயில் கட்டுறோம், நாங்க வந்து கட்டிக்கிறோம் சொல்லி எங்களை போன்ற சிவனடியார் நாங்கள் சொல்லுகிறோம். பவானி தியாகராசன் போன்ற பெருமக்கள் எல்லாம் அரசாங்கத்தை நாங்கள் விண்ணப்பிக்கிறோம். ஒரு அனுமதி கொடுத்துட்டு போயே ராஜராஜன் நாங்கள் கௌரவப்படுத்துறோம் செய்யறோமே, சோழனை கௌரவப்படுத்துறோமே, அது ஏன் அரசு செய்ய மாட்டேங்குது? ஏன் இவங்க தான் தமிழ் ராஜேந்திர சோழனுடைய அப்பா ராஜராஜ சோழனுடைய கோயிலுக்கு போக சொல்லுங்க பார்ப்போம், சிவசங்கரோட போக சொல்லுங்க.
எங்க ஐயா ஸ்டாலினை போக சொல்லுங்க. தமிழ்நாடு மந்திரி யாரா போயிருக்காங்களா கோயிலுக்கு? பயம் பயம், போக சொல்லுங்க. உடையாளூரில் ராஜராஜ சோழனுக்கு கோவில் கட்டாத இந்த திராவிட மாடல் அரசு தன்னை சோழ பரம்பரைன்னு சொல்றது, சேர பரம்பரைன்னு சொல்றது டுபாக்கூர். கட்ட சொல்லுங்க சார். இதே ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தார் கும்பகோணத்துல தேர்தல் பரப்புரையின் போது, நான் திமுக ஆட்சிக்கு வந்தால் ராஜராஜ சோழனுக்கு உடையாளூரில் கோவில் கட்டுவோம் சொன்னார். சொன்னதை செய்ய வேண்டும் என்று உங்க மூலமா நான் சொல்றேன்.
இதே நேரத்தில் வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுறாங்க, இந்து கோயில்கள் தாக்கப்படுதுன்னு ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. இன்னொரு பக்கம் இல்ல பாதுகாப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. என்னதான் சார் நடக்குதுங்க?
வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த உள்நாட்டு பிரச்சனையை ஒரு சில வெளிநாட்டு சக்திகள் தூண்டி விட்டதாகவும் அந்த நாட்டில் அதிபராக இருந்தவங்க தப்பி இந்தியாவுக்கு வந்திருக்கதாகவும் சொல்றாங்க. இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க, இந்து கோவில்கள் தீ வைத்து எரிக்கப்படுது, பெண்கள் எல்லாம் கற்பழிக்கப்படக்கூடிய செய்தியை நான் பார்த்துட்டு இருக்கோம், கொலை செய்யப்படக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்குறோம். இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, இலங்கையில் நடந்த ஒரு யுத்தம், ஒரு இன அழிப்பு நடந்தது மாதிரி வங்கதேசத்தில் இந்துக்கள் அழிக்கப்படுகிறார்கள் இந்த பயங்கரவாதத்தின் பெயரால் நடக்கக்கூடிய இந்த படுபாதக செயல்களால் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஓகே.
பாரத பிரதமர் அரசு, மோடி அரசு அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை, சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களை காப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த சிறுபான்மை பெரும்பான்மைங்கிற வாதமே சார், நான் வந்து உலகம் முழுக்க எண்ணிக்கை படி பார்க்குறேன். 150க்கு மேற்பட்ட இஸ்லாமிய நாடு இருக்கு, 140க்கு மேற்பட்ட கிறிஸ்தவ நாடுகள் இருக்கு. இந்துக்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு தேசம் நம்ம நாடு தான் சார். இந்த நாட்டில் இந்துக்களுடைய ஜனத்தொகை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா உலக சிறுபான்மையாக இருக்கக்கூடிய பாதுகாப்பதற்கு, இந்துக்களை பாதுகாப்பதற்கு இந்த ஐநா சபை போன்றதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்ல. இன்னைக்கே மத்திய அரசு, இன்னைக்கு இருக்கக்கூடிய மோடி ஐயா அவருடைய அரசு இந்துக்களை காப்பதற்கு தவறிடுச்சுன்னு சொன்னா, இலங்கையில் இந்துக்களை அழிப்பதற்கு எப்படி அந்த காங்கிரஸ் அரசு செயல்பட்டதோ அதே போல அதே ஒரு பழிச்சொல், அதே ஒரு அவச்சொல் இவர்களுக்கு வந்துவிடும். அந்த எண்ணத்தை வந்து நான் மோடி அரசுக்கு முன்வைக்கிறேன். இங்க இந்துக்களை பார்ப்பதற்கு, பாதுகாப்பதற்கு உடனடியாக வேலை செய்யணும்.
இன்னைக்கு காவல்துறை தலைவர் கமிஷனர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் காமராஜர் அவர்கள் குறித்து அவதூறு பரப்புறாங்க அப்படிங்கிற ஒரு புகார் மனு கொடுத்துருக்கிறீங்க. என்ன பிரச்சனை சார்?
ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்னு ஒரு யூடியூப், அதில் ஆராய்ச்சியாளர் பாண்டியன் என்கின்ற ஒரு நபர் பெருந்தலைவர் காமராசரை கேவலமாக பேசுகிறார். அவர் ஆராய்ச்சியாளர் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு தமிழர்களுக்கு பெரும் உதவி செய்தவர், மக்களுக்கு, மாணவர்களுக்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு பெருந்தொண்டு செய்திட்டு பெருமகன் ஐயா காமராசரை வந்து காமராசர் நாடார் கிடையாது, அவர் நாயுடு அப்படின்னு சாதிய அடையாளத்தை மாற்றுகிறார். பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எப்படின்னா தெலுங்கு மொழி பேசக்கூடியவர்களெல்லாம் தமிழர் அடையாளத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது தமிழர்களையே தெலுங்கர்களாக மாற்றக்கூடிய அடுத்த வேலையை இந்த திராவிட மாடல் செய்யுதோன்னு அச்சப்படுறேன்.
யாரோ ஒருத்தர் எங்கேயோ செய்யறதுக்கு
அப்படி நீங்க சொல்ல முடியாதுல்ல, யாரோ ஒருத்தர் தானே அப்படின்னு நீங்க சொல்ல முடியும். யாரோ ஒருத்தர் வந்து karunanidhi யை பத்தி பேசினா உடனே நடவடிக்கை எடுக்கிற, karunanidhi யை வதூரா பேசிட்டான்னா ஜெயில போடுறியா, காமராஜரை பேசினா ஜெயில போட மாட்டியா?
காங்கிரஸ்காரங்க கூட பேசணும்.
அதைத்தான் சொல்றேன். காங்கிரஸ்காரங்களுக்கெல்லாம் இப்ப வேலை இல்லாம போச்சுங்க. காங்கிரஸ்காரங்க எங்க இருக்கு?
இல்லை, அவங்க இதை பெரிதுபடுத்த வேண்டாம்னு நினைப்பாங்களா இருக்கும்.
ஊதி பெருசாக்க வேணாம்னு நினைப்பாங்க. இப்ப காங்கிரஸுக்கு என்ன வேலை இருக்கு தெரியுமா? உதயநிதி எப்ப துணை முதலமைச்சர் ஆவார், அதுதான் அவங்களுக்கு பிரதான வேலை. பெருந்தலைவர் காமராஜர் போன்ற பெருமகனை எல்லாம் அவதூறு பேசிய, அவமரியாதையா பேசிய நபர்களை கைது செய்யணும் ஒரு வார்த்தை சொல்லலையே. காமராஜர் பள்ளிக்கூடங்களுக்கு நிறைய திறந்தவர், ஏழை மாணவர்கள் படிப்பதற்கு உதவி செய்தவர், குடியில்லா தமிழ்நாட்டை உருவாக்கியவர், ஊழலற்ற தமிழகத்தை உருவாக்கியவர், அணைகளை கட்டிய ஒரு அற்புதமான தலைவர், நாட்டுக்கு வழிகாட்டியாக காங்கிரஸ் கட்சிக்கு இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபரை டெல்லியோட அடிமைன்னு சொல்றான். அதுல வந்து நாடார்கள் என்பவர்களே இழி சொல் தான் பேர் வைப்பாங்க, உயர்வான பெயர் வைக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட சமுதாயம், சான்றோர் குலம் என்று சொல்லக்கூடிய அந்த சமுதாயத்தவர்கள், உழைப்பால் உயர்ந்த உத்தம சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அடிமையாக இருந்தவர்கள் என்றால் இவங்க சொல்றாங்க, ஒரு காலத்துல அடிமையாக இருந்த அதே பழங்கதையை பேசிட்டு இருக்காத, இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், இந்த நல்ல கதையை தான் பேசணும் ஒழிய மீண்டும் மீண்டும் பழங்கதையே பேசக்கூடிய சூழல் கிடையாது. இந்த பேசிய நபர் பாண்டியன் என்பவர் சட்டப்படி கைது செய்யணும்னு நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நாடாறு குடிகள் வந்து இழிவான சொற்களை கொண்ட பெயர்களை வைப்பாருன்னு சொன்னா என்ன திமிரு இருக்கணும் அவனுக்கு. காமாட்சின்னா நாயுடு தான் வைப்பாங்க. உதாரணம் யார் சொல்றாங்க? இந்த ஊடகங்கள்ல கலகலப்பா சிரி சிரிப்பா ஒரு நாடக ஜோக்கர் மாதிரி பேசி, நாடக ஜோக்கர் கூட உயர்ந்தவங்க, ஒரு ஜோக்கர் மாதிரி பேசிட்டு இருக்காரு பாருங்க காமாட்சி நாயுடு, அவர் பேரை அவருக்கு உதாரணப்படுத்துறாரு. இதை விட ஒரு அவமானம் உண்டா? காங்கிரஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள் இதுக்கு அறிக்கை கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும், சட்டப்படி கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ப்ரேயரா இருக்கு. உறுதியாக விசாரணைக்கு பிறகு நடவடிக்கை இருக்கும்னு நான் நம்புறேன். ஐயா வந்து காமராஜர் சாதி கடந்தவர், மதம் கடந்தவர், கட்சிகளை கடந்தவர், ஒரு தமிழனாக இருக்கக்கூடிய ஒரு பெருந்தலைவருக்கு ஒரு அவச்சொல், இழிசொல், அவமானம் நேருகின்ற பொழுது ஒட்டுமொத்த அனைத்து இயக்கங்களும் கட்சிகளும் சேர்ந்து அந்த நபரை கைது செய்வதற்கு அழுத்தம் தர வேண்டும் என்பதுதான் நான் தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கையாக பார்க்கிறேன்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து பல்வேறு கருத்துக்களை விரிவாக பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.